வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல அரிசியும் கடலைப்பருப்பும் வச்சு அடை செய்யலாம். நான் அதுக்காக ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். நம்ம அடை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்து கழுவிட்டு அதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் கடலைப்பருப்பும் மூணு மணி நேரம் ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மிளகு, ஒரு ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்து இதை இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை மணி நேரம் முன்னால் ஊற வச்சுருந்த பச்சைப்பயிரை முழுசாக அதில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அடைக்கி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சியும் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு அதை நம்ம அரைச்சி வச்சுருந்த அடமாவில் சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழையும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோலோடு இடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மாவு கலந்து விட்டுக்கிறேன். இந்த அடை மாவு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் இந்த மாதிரி நல்லா கனமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக செவக்க வெந்து வரும். இப்போ திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். நல்லா சிம்மிலே வச்சு வேக வைக்கணும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்துடுச்சு. இந்த அடை வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா மெத்துனும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.